ஐயா சாமி ஏன்யா எங்களை விட்டு போனன்னு காளைக்காக ஒட்டுமொத்த ஊரே அழுகிறத பார்க்க யாராலையும் மனசு தாங்கலைங்க. மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி சண்டியர் மஞ்சு விரட்டோட ஜாம்பவான் வயது முதிர்வின் காரணமா நம்ம எல்லாரையும் விட்டு போனது தாங்க முடியாத இழப்பு. ஊருல பச்சை புள்ள மாதிரி பச்சை புள்ள குணம். ஆனா மஞ்சு விரட்டுன்னு வந்துட்டா ஊரோட பெருமையை என்னைக்கும் விட்டு கொடுத்ததில்ல. வாழ்நாள்ல ஒரு தடவை கூட பிடிபடாத கால கம்பீரமும் தோரணையும் மொத்த உருவமா ஊரோட சாமியா இருந்தவர். நம் ஊருக்கு உன் வருகையை நாங்கள் எப்படி கொண்டாடினோமோ உன் இழப்பையும் கொட்டு மேள தாள சத்தத்துடன் உன்னை புரிகின்றோம் கனத்த இதயத்துடன் கண்ணீர் மல்க. வீரன் நீ மறையலாம், ஆனால் உன் வீரமும் பெருமையும் நம் ஊரை நீ காத்த பெருமையும் என்றும் நம் வரலாற்றில் மறையவே மறையாது. வீரனே ஆழ்ந்த இரங்கல். மீண்டும் பிறந்து வா, மீண்டும் உன்னை பார்க்க நாங்கள் ஆசைப்படுகிறோம். ஆழ்ந்த இரங்கல் கல்லம்பட்டி சண்டியரே.